என் தங்கமே, கையில் இருக்கும் அந்த பெண்ணை நீ மெதுவாக தட்டும் போது அது வெறும் ஒலி அல்ல. அது உன் உள்ளத்துக்கு அனுப்பும் ஒரு சைகை. நான் தயாராக இருக்கிறேன். எழுத, உருவாக்க, முயற்சி செய்ய. அந்த சைகையை உன் மனசு உடனே புரிந்து கொள்கிறது. நீ இதுவரை தயங்கிய இடத்தில தான் இப்போ தைரியம் முளைக்கிறது. பெண் என்பது வெறும் பொருள் அல்ல. அது உன் எண்ணங்களுக்கும் உலகத்துக்கும் நடுவில இருக்கும் பாலம். நீ தட்டும் அந்த நொடி அந்த பாலம் சுத்தம் செய்யப்படுகிறது. பழைய சந்தேகங்கள், நான் போதுமா என்ற கேள்விகள், யாரு வாய்ப்பு தருவார் என்ற பயம், இவை எல்லாம் மெதுவாக விலகும். இடம் காலியாகும். காலியான இடத்தில தான் புதிய வாய்ப்பு வந்து அமரும். என் தங்கமே, வேலை வாய்ப்பு என்பது வெளியில் சுற்றி அலைவதில்லை. அது தெளிவை தேடுகிறது. உன் மனசு தெளிவாகும் நொடியில் நீ பார்க்காத இடத்தில் இருந்த வாய்ப்புகள் உன் கண்ணில் பட ஆரம்பிக்கும். நீ முன்பு கடந்து போன அறிவிப்பு, கவனிக்காத உரையாடல், மறந்த தொடர்பு, இவை எல்லாம் திடீர்னு அர்த்தம் கொள்ளும். நீ பெண்ணை தட்டிய பிறகு உன் உடம்பு சற்று நேராகும். தோள்கள் உயரம் எடுக்கும். கண்ணோட்டம் உறுதியாகும். இந்த மாற்றம் சின்னதா தோன்றலாம். ஆனா உலகம் இந்த சின்ன மாற்றங்களுக்கே பதில் தரும். தளர்ந்த உடம்பு கேட்கும், நேரான உடம்பு பெறும். என் தங்கமே, நீ இதுவரை உன்னை குறைவாக மதிச்சிருக்கலாம். என்னால முடியுமா? நான் தேர்ந்தெடுக்கப்படுவேனா? இந்த கேள்விகள் உன்னை உள்ளுக்குள்ள சுருக்கின. இப்போ நீ ஒரு செயல் செய்திருக்கிறாய். சின்ன செயல். ஆனா அது உன் உள்ளத்துக்கு ஒரு உறுதி. நான் முயற்சி செய்கிறேன். முயற்சி செய்கிறவன் காலியாக இருக்க மாட்டான். பெண் கையில் இருக்கிற போது எழுத வேண்டும் என்ற எண்ணம் வரலாம். எல்லாம் சரியாக இருக்கணும் என்ற கட்டாயம் இல்லை. ஒரு வரி போதும், ஒரு எண்ணம் போதும். அந்த எழுத்து தான் உன் உள்ளத்தை ஒழுங்குபடுத்தும். ஒழுங்கான உள்ளத்துக்கு தான் சரியான வேலை ஒத்துவரும். என் தங்கமே, வேலை என்பது உன் வாழ்க்கையை சுருக்கும் ஒன்றல்ல. அது உன்னை விரிவாக்கும் ஒன்று. நீ இப்போ அந்த விரிவாக்கத்துக்கு தயாராகிக்கிட்டிருக்கிறாய். தயாராக இருப்பது என்றால் எல்லாம் தெரிந்திருக்கணும் என்பதல்ல. கற்றுக்கொள்ள தயாராக இருப்பது. நீ கவனிப்பாய். இனிமேல் யாராவது உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டால் நீ தைரியமாக பதில் சொல்வாய். தெரியாததை தெரியாது என்பாய். தெரிந்ததை உறுதியாகச் சொல்வாய். இந்த நேர்மை தான் நம்பிக்கையை உருவாக்கும். நம்பிக்கை உருவான இடத்தில வேலை நிலைக்கும். என் தங்கமே, சில சமயம் வாய்ப்பு வந்து நம்மை சோதிக்கும். இது உனக்கு வேண்டுமா? நீ பொறுப்பெடுக்க தயாரா? அந்த சோதனையை நீ பயமில்லாமல் பார்ப்பாய். காரணம், நீ ஏற்கனவே உன்னோட பயத்துக்கு ஒரு தட்டல் கொடுத்திருக்கிறாய். அது பின்வாங்க ஆரம்பிச்சிருக்கு. நீ பெண்ணை தட்டிய நொடியில் உன் உள்ளத்துல ஒரு ஒப்புதல் நடந்திருக்கு. நான் என் வாழ்க்கையை எழுத அனுமதிக்கிறேன். இதுவரை பிறர் எழுதியதை வாசிச்சாய். இப்போ நீ எழுத ஆரம்பிக்கிறாய். எழுத்தாளன் வேலை இல்லாம இருக்க மாட்டான். என் தங்கமே, வேலை வாய்ப்பு வந்து சேர்ந்த பிறகு கூட உன் மனசு அமைதியாக இருக்கும்.
காரணம், நீ அதை பிடிக்க ஓடவில்லை. நீ தயாராக நின்றாய். தயாரானவனை தேடி வாய்ப்பு வரும். அவன் கதவை தட்டும். நீ திறப்பாய். நீ இதை எல்லாம் செய்த பிறகு ஒரே நாளில் எல்லாம் மாறணும் என்று எதிர்பார்க்காதே. விதை விதைத்தவன் நாளை மரம் கேட்க மாட்டான். ஆனா அவன் நம்பிக்கையோட காத்திருப்பான். அந்த காத்திருப்பு சுமையா இருக்காது. அது உறுதியா இருக்கும். என் தங்கமே, உன் கைகளில் இனிமேல் வெறும் பெண் மட்டும் இருக்காது. அது உன் திறன், உன் அனுபவம், உன் முயற்சி. இந்த மூன்றும் சேரும் போது எந்த கதவும் உனக்கு மூடப்படாது. சில கதவுகள் தாமதமாக திறக்கலாம். ஆனா அவை திறக்கும். நீ உன் வாழ்க்கையை பார்த்து இனிமேல் ஒரு வார்த்தை சொல்வாய். நான் முயற்சி செய்கிறேன். இந்த வார்த்தை தான் உன்னை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தும். முயற்சி செய்கிறவன் எங்கேயும் காலியாக நிற்க மாட்டான். அவன் ஒரு இடத்தில் கற்றுக்கொள்வான், ஒரு இடத்தில் வளர்வான், ஒரு இடத்தில் நிலைநிறுத்துவான். என் தங்கமே, இன்று நீ செய்த அந்த சின்ன செயல் உன் நாளைய அடையாளம். நீ இனிமேல் வாய்ப்புக்காக காத்திருக்க மாட்டாய். நீ தயாராக இருப்பாய். தயாராக இருப்பவன் வந்தவுடன் அடையாளம் காணப்படுவான். அமைதியாக இரு. உன் கையில் இருக்கும் பெண் உனக்கு ஒரு விஷயம் நினைவூட்டட்டும். உன் வாழ்க்கையை எழுதும் உரிமை உன்னிடமே. அந்த உரிமையை நீ இப்போ கையில் எடுத்திருக்கிறாய். வேலை வாய்ப்பு உன் கைக்கு வருவது தாமதமாகலாம். ஆனா அது தவறாது. காரணம், நீ அதை பெறும் நிலைக்கு வந்துவிட்டாய். என் தங்கமே, கையில் இருக்கும் அந்த பெண்ணை நீ மெதுவாக தட்டும் போது அது ஒரு சின்ன செயல் போல தெரிந்தாலும் உன் உள்ளத்தில ஒரு பெரிய மாற்றத்தை தொடங்குகிறது. நீ இதுவரை உன் வாழ்க்கையை எழுதாமல் விட்ட இடத்தில இப்போ எழுத தயாராக இருப்பதற்கான சைகை அது. பெண் என்பது வெறும் பொருள் அல்ல. அது முடிவுகளின் குறி. அது திசையின் குறி. நீ அந்த பெண்ணை தட்டும் நொடி உன் மனசு சொல்லிக்கொள்கிறது. நான் இனிமேல் காத்திருக்க மாட்டேன். நான் பங்கேற்கிறேன். இந்த பங்கேற்பு தான் வேலை வாய்ப்புகளின் வாசல். வாய்ப்புகள் சோம்பேறி மனசுக்கு வராது. தயாரான மனசை தான் தேடும். என் தங்கமே, நீ இதுவரை பல முறை முயற்சி செய்து களைத்திருக்கலாம். விண்ணப்பங்கள், எதிர்பார்ப்புகள், அமைதியான மறுப்புகள், இவைகள் எல்லாம் உன் நம்பிக்கையை சோர வச்சிருக்கலாம். ஆனா பெண்ணை தட்டும் அந்த ஒரு நொடி அந்த சோர்வுக்கு ஒரு நிறுத்தம். இனிமேல் பழைய கதை இல்லை. நீ பெண்ணை கையில் வைத்திருக்கும்போது உன் விரல்கள் அதன் குளிர்ச்சியை உணரும். அந்த உணர்வு உன்னை இப்போ இந்த நொடியில கொண்டு வரும். கடந்த காலத்தின் ஏமாற்றங்கள் இப்போ உன் விரல்களில் இல்லை. எதிர்காலத்தின் பயம் இப்போ உன் கையில் இல்லை. இப்போ இருக்கிறது இந்த நொடி மட்டும். இந்த நொடியில தான் எல்லா மாற்றமும் தொடங்கும். என் தங்கமே, வேலை வாய்ப்பு என்பது ஒரு இடம் மட்டும் இல்லை. அது ஒரு நிலை. உன் உள்ளத்துல நீ உன்னை மதிக்கும் நிலை.
நீ செய்யக்கூடியதை நீ அறியும் நிலை. இந்த நிலைக்கு வந்தவுடனே உலகம் உன்னை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கும். நீ பெண்ணை தட்டிய பிறகு உன் எண்ணங்களில் ஒரு தெளிவு வரும். நான் என்ன செய்ய விரும்புகிறேன்? நான் எதில வலுவாக இருக்கிறேன்? இந்த கேள்விகள் முன்பு சத்தமா இருந்தது. இப்போ அமைதியா வரும். அமைதியான கேள்விகளுக்கு தான் சரியான பதில் கிடைக்கும். என் தங்கமே, நீ இனிமேல் வாய்ப்பை தேடி ஓட வேண்டியதில்லை. நீ நிற்கும் இடத்தில இருந்து உன்னை அறிமுகப்படுத்த ஆரம்பிப்பாய். உன் நடை, உன் பேச்சு, உன் பார்வை, இவைகள் எல்லாம் உன் திறனை சொல்லும். சொல்ல வேண்டிய இடத்தில அது கேட்கப்படும். சில நேரம் ஒரு சின்ன உரையாடல், ஒரு எதிர்பாராத சந்திப்பு, ஒரு நினைவில் வந்த பெயர், இவைகள் எல்லாம் வேலை வாய்ப்பின் தொடக்கம் ஆகலாம். முன்பு நீ இதை கவனிக்காமல் விட்டிருப்பாய். இப்போ நீ கவனிப்பாய். கவனம் தான் கதவை திறக்கும் கை. என் தங்கமே, நீ உன் மதிப்பை இப்போ உன் கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறாய். பெண் அதற்கான சின்ன அடையாளம். உன் வாழ்க்கையை எழுதும் அதிகாரம் உனக்கு திரும்பி வந்திருக்கிறது. இந்த அதிகாரம் வந்தவுடனே பயம் பின்னால் போகும். நீ இனிமேல் உன்னை மற்றவர்களோட ஒப்பிட மாட்டாய். அவர்களுடைய பாதை அவர்களுடையது, உன்னுடைய பாதை உன்னுடையது. இந்த புரிதல் வந்த இடத்தில தான் நீ நேராக நிற்பாய். நேராக நிற்கும் மனசுக்கு தான் உலகம் இடம் தரும். என் தங்கமே, வேலை வாய்ப்பு வந்தால் என்ன செய்வேன் என்று நீ இப்போ யோசிக்க ஆரம்பிப்பாய். முன்பு கிடைத்தா பார்த்துக்கலாம் என்று இருந்திருக்கும். இப்போ நீ தயார். தயார் என்ற உணர்வு தான் வாய்ப்புக்கு அழைப்பு. நீ பெண்ணை தட்டிய பிறகு உன் உள்ளத்துல ஒரு சின்ன உறுதி உருவாகும். நான் என் வாழ்க்கையை அலட்சியப்படுத்த மாட்டேன். இந்த உறுதி சத்தம் போடாது, ஆனா அது உடையாது. இந்த உறுதியே உன்னை தொடர்ச்சியாக நகர வைக்கும். சில நாட்கள் எதுவும் நடக்காத மாதிரி தோன்றலாம். அதனால் நீ பின்னால் போயிடாதே. விதை விதைத்த பிறகு மண் மேலே அமைதியா தான் இருக்கும். ஆனா உள்ளே வேலை நடக்கும். உன் முயற்சியும் அப்படித்தான். என் தங்கமே, நீ இனிமேல் முயற்சி செய்த பிறகு உன்னை குறை சொல்ல மாட்டாய். நான் செய்தேன் என்று நீ உனக்கு சொல்லிக்கொள்வாய். இந்த சொல்லு தான் உன்னை வலுவாக்கும். வலுவான மனசுக்கு தான் நீண்ட வாய்ப்பு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் வேலை என்பது வெறும் வருமானம் அல்ல. அது உன் அடையாளம், உன் திறன், உன் பங்களிப்பு. நீ இதை உணர ஆரம்பிச்ச நொடியில் உன் தேடல் தெளிவாகும். தெளிவான தேடலுக்கு பதில் விரைவாக வரும். என் தங்கமே, நீ உன் கையில் பெண் வைத்திருக்கும்போது நீ வெறும் வேலை தேடவில்லை. நீ உன்னை வெளியில் கொண்டு வருகிறாய். இந்த வெளிப்பாடு தான் உலகம் காத்திருந்தது.
நீ இன்று செய்த அந்த சின்ன செயல் நாளைக்கு பெரிய மாற்றமா மாறலாம். அல்லது மெதுவா ஒரு பாதையா உருவாகலாம். இரண்டுமே சரிதான். முக்கியம் நீ நிற்கவில்லை, நீ நகர்கிறாய். அமைதியாக இரு, நம்பிக்கையோட இரு. உன் கையில் இருக்கும் அந்த பெண் உன் வாழ்க்கையை எழுத தயாராக இருக்கிறது. நீ அதை தட்டிய நொடியில் வாழ்க்கை உன்னை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறது. வேலை வாய்ப்பு உன் கைக்கு வந்து சேரும்போது நீ அதற்கு தயாராக இருப்பாய். அந்த தயார்தான் உன் உண்மையான பலம்.